அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு தாய் இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் தங்களுடைய குழந்தைகளிடத்திலும் அதே போன்று கணவனிடத்திலும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அந்த துஆ ஒருபோதும் மறுக்கப்படுவதில்லை என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக, பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக துஆக்களை செய்வோம். குழந்தைகளுக்கு நாம் ஏசுவதை விட்டும், அவர்கள் செய்த தவறுக்காக நாம் அவர்களை திட்டுவதை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்வோம். அவர்களுக்கு நல்ல புத்திமதிகளை கூறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தாய் கேட்கக்கூடிய அனைத்தும் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு சூரா இருக்கின்றது. இந்த சூரா மிகச்சிறந்த ஒரு சூரா. தொழுகையில் கட்டாயம் ஓதப்பட வேண்டிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதி அதே போன்று அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளிலும் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான். எவ்வாறு இன்று கஅபாவினுடைய இமாமாக இருக்கக்கூடிய அவரினுடைய வாழ்க்கையை அவருடைய தாய் கேட்ட துஆவின் மூலமாக அல்லாஹ் எவ்வாறு மாற்றினான். அன்றைய காலகட்டத்திலே அவர்களுடைய வீட்டிலே ஒரு விருந்து நடக்கின்றது. சிறுவனாக இருந்த கஅபாவினுடைய இமாம் அந்த விருந்திலே அவர்களுடைய தாய் அந்த விருந்தை சமைத்து அங்கே பரிமாறுவதற்காக அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. சிறுவனாக இருந்த அந்த இமாம் அங்கே மண்ணை எடுத்து அந்த விருந்திலே போடுகிறான். அந்த தாய் அந்த குழந்தைக்கு ஏசவில்லை, அந்த குழந்தைக்கு அடிக்கவில்லை. அந்த தாய் அங்கே துஆ செய்கிறாள் என்னவென்றால், இந்த குழந்தையை யா அல்லாஹ் நீ கஅபாவினுடைய இமாமாக மாற்று என்று அந்த குழந்தைக்கு அந்த தாய் துஆ செய்கிறார்கள். சிறிது காலம் கழித்து இன்று கஅபாவினுடைய இமாமாக அந்த குழந்தை இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒரு தாய் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படுகின்றது. நாம் இந்த சூறாவை ஓதுவோம். மிகச்சிறந்த சூரா, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியதாக இந்த சூரா இருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். இந்த சூறாவை ஓதி நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக துஆ கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். சாலிஹான குழந்தைகளாக அந்த குழந்தைகளை அல்லாஹ் மாற்றுவான்.